ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன் நான். நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டுட்டு முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் வேணாம், கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதிலே நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அதையும் இதில் போடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம பல்ஸ் விட்டு பார்க்கும்போது நம்மளால் அரைய முடியலன்னும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டாக பல் பருப்பு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்திங்கன்னா உருண்டை பண்ணி பார்க்கும்போது இந்த லெவலில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதை எடுத்துடலாம். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா வடை வந்து ரொம்ப நல்லா இருக்காது, நம்ம போண்டா மாதிரி ஆகிடும் அந்த மாதிரி. அதனால நீங்கள் இந்த அளவுக்கு அரைச்சாவே போதும். இன்னும் கொரகொரப்பாக இருந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எல்லா இடத்துலையும் கருவேப்பிலை இதெல்லாம் படுற மாதிரி உப்பு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் எல்லாமே ப இது பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்சிட்டே இருக்குது எண்ணெய். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சி பார்த்தா கரெக்டாக உருண்டை வரணும். உருண்டை வந்து தட்டணுன்னா தட்டிக்கணும். கை ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. பார்த்தீங்களா, அழகாக வந்திருக்குது. இப்போ நம்ம உருண்டையை பிடிச்சி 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 ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வடை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தட்டி தட்டி மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வடை சூப்பராக இருக்கும். முருங்கை இலை போட்டிருக்கிறதுனால பிள்ளைங்க காரம், நம்ம காஞ்ச மிளகா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம். எதையுமே எடுத்து போடணும், பிள்ளைங்க ஏதாவது கடி போடும் அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. நம்ம வடை செஞ்சோமா எடுத்து சாப்பிட்டோமா பிள்ளைங்க அப்படியே சாப்பிட்லாம். காரம் வந்து நம்ம இப்படி போடும்போது நிறைய மிளகா போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு ஏ ஏழு எட்டு மிளகா போடணும், ஏன்னா அரைஞ்சிடுது இல்லைங்களா, அதனால தேவையில்லை. நம்ம கட் பண்ணி போடும்போது நிறைய மிளகா போட வேண்டிய தேவை வரும். போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வடை செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வடை போடணும். ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வடை எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பருப்பு வடை. தினமும் சாப்பிட முடியலனாலும் வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிடுங்க. சூப்பராக வயிறு ஃப்ரீயாகிடும். மெயினாக அதுதான் நம்மளுக்கு மோஷன் போகிறதுக்கு ஏதாவது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குதுன்னா பருப்பு வடை மூணு வடை கடையில் கூட வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அடுத்த நாள் வயிறு ஃப்ரீ ஆகிடும். பருப்பு வடை பொறுத்த வரையுமே அது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். வேணா ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எல்லா வடையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வடை ரெடி ஆகிடுச்சி. பருப்பு வடை செம்ம டேஸ்டியான சூப்பரான கிரிப் கிரிப்ஸியாக, எனக்கு அது சொல்ல வரல, மொறு மொறு மொறுன்னு வடை ரெடி ஆகிடுச்சி. வேணா வீட்டில் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Bye friends.